Welcome to Giriya's family. Giriya's family, always number family.
அன்புள்ள கிரியஸ், இது நம்ம ஃபேமிலி.
திருப்பூரில் ஆறு மாதங்களாக தூய்மை பணியாளர்களுக்கு கையுறை கொடுக்காமல் இடுவாய் ஊராட்சி நிர்வாகம் இருந்து வருவதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. பட்டியலின வகுப்பை சேர்ந்த கிட்டுச்சாமி என்பவர் இடுவாய் ஊராட்சி மன்றத்தில் தூய்மை பணியாளராக வேலை செய்து வருகிறார். ஆறு மாத காலமாக தூய்மை பணியாளர்களுக்கு கையுறை கொடுக்காமல் இடுவாய் ஊராட்சி நிர்வாகம் இருந்து வந்துள்ளது. இரண்டு நாட்களுக்கு முன்பு இடுவாய் பேருந்து நிறுத்தத்தின் அருகில் அடைத்த சாக்கடையை கிட்டுசாமி வெறுங்கையால் சுத்தம் செய்து கொண்டிருந்தார். ஏன் வெறுங்கையால் சுத்தப்படுத்திக் கொண்டிருக்கிறீர்கள் என்று கேட்டபோது ஆறு மாதமாக தங்களுக்கு கையுறை வழங்கப்படவில்லை என்ற அதிர்ச்சி தகவலை தெரிவித்தார். மேலும் இது தொடர்பான வீடியோ வெளியாகி பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியது. ஏற்கனவே சாதிய வன்கொடுமை வழக்கில் சிக்கியுள்ள கம்யூனிஸ்ட் கட்சியை சார்ந்த இடுவாய் ஊராட்சி மன்ற தலைவர் இதுபோன்று நடத்துவது மிகுந்த சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது.
இல்ல பாட்டு இருக்கிறது கை வச்சுன்னு
ஆ, காளிமுத்துட்டு இருக்கிறத கொண்டு வந்து கொடுத்துட்டு அப்படி சிவகுமார் அண்ணங்கிட்ட இருக்கிறது இருக்குதாமாங்க.
உர உரையெல்லாம் கொடுக்கறதே இல்லையா பஞ்சாயத்துல?
இருக்குதுங்க, கொடுத்தா தானே செய்யலாங்க,
செல்லு சரி சரி,
ஏ
கொடுக்க மாட்டாங்க.
கொடுத்தா தானே வாங்கிக்கலாம்.
அண்ணன் தான் கொடுத்தாருங்களா?
இல்ல, அதுக்கு உண்டானது நீங்க அந்த மாதிரி செய்யறீங்கல்லப்பா.
சரி, ஓகே ஓகே. ஏன்னா அது அந்த லிஸ்ட் யாராட்டு கொடுத்தீங்கிற ஒரு லிஸ்ட்டில் பார்த்துட்டு விட்டாங்க.
இப்ப டிச்சில் வலிக்கிற
அது கையில
எட்டு
அது
குத்திக்கும்.
மணிக்கு நம்ம ஆஃபீஸில் ஒரு மீட்டிங்கு தேர்தல்
அதுக்கு உண்டான பாதுகாப்புக்கு உண்டான உர வாங்கி
அது இல்லைங்க,
சங்கத்தில்.
வைக்கிறது.
இந்த நகத்துலலாம் போய் ஏறுச்சுன்னாங்க
ஆமாம், அண்ணா அண்ணாமலை இருக்கிறாரு.
ஆ ஆ அப்புறம் அது உரை போட்டு ரெடி
வீக்கு இதாகிருங்களா.
எதுங்க நம்மளுக்கு நா நா- நாளைக்கு நாளைக்கு
பண்ணலாமல்ல? கொடுக்கறது இல்லையா? பஞ்சாயத்து கொடுக்க மாட்டேங்கிறாங்களா?
ஆனால்
வருதுங்களாமா.
நாளைக்கு போட்டு பார்க்கலாம்.
மாதம் மாதம் வாங்குற மாதிரி கணக்கு காமிக்கிறாங்களே.
பூரா க கணக்கு வழக்கெல்லாம்
அதுக்கெல்லாம் கணக்கு
க்ளவுஸ் வாங்குறா, அது வாங்குற, இது வாங்குறேன்னு முப்பதாயிரம் இருபதாயிரம்னு கணக்கு போட்டு எடுக்கிறாங்களே.
எங்கேயும் எங்களுக்கு கொடுக்குறாங்க.
திமுக டம்மி
ஆ
கொடுத்து ஆறு மாதம் ஆச்சு.
வேட்பாளர், ஏடிஎம்கே டம்மி வேட்பாளர். ஏடிஎம்கே பார்த்தீங்களா?
ஆ
அந்த
இல்ல, ரொம்ப கொடுமையா
என்ன இப்படி பண்ணுறாங்க?
சிங்கை சிங்கை ஆ,
தெரியுது. இப்ப காலையில நீ வலிச்சது.
வெறும் கையில் உள்ள போட்டு வலிக்கிறீங்க, பார்த்தாலே கஷ்டமாக இருக்குது.
அதெல்லாம் ரெண்டுமே
அது
ஏப்பா?
டம்மி வேட்பாளர். அண்ணாமலைன்னா ஈஸியாக நூற்றி
காட்டுல வருது, என்ன வருது?
பாட்டில் உடஞ்சி
முப்பத்தஞ்சு
அறுத்துருச்சுன்னா என்ன பண்ணுவ?
ஏறிச்சுன்னா நேக்கண்ணில் ரொம்ப சிக்கலாகி போயிடும்.
சீட் வருவாருங்க.
அறுத்து அது ஈரப்பதத்துக்கு அதுக்கு அறுத்ததுன்னா கை அப்புறம் எந்த வேலையும் செய்ய முடியாது.
அது ஏதோ கணக்கு இருக்குங்க, ஏதோ கணக்கு தான் போட்டுப்பாங்க. ஏன்னா அண்ணாமலை வேலை விட்டு மேத்தி இருப்பாங்க.
எல்லாம் கேட்டு வாங்கலாம்ல, கொடுக்க மாட்டேங்கிறாங்களா அவங்கள?
கொடுக்குறாங்க.
ஆ
அது வந்து
அந்த மாதிரி தான். இல்லை இல்லை, அப்படி இல்லை இல்லைங்க.
ஒரு மாதத்துக்கு வா கொண்டு வந்து கொடுக்குறாங்க. ஒரு ஆறு மாதத்துக்கு கழிச்சு
அவரு இப்போ எதுக்கு மேலே
ஆ ஆ ஆ
அப்புறம் மூஞ்சி போகுது. அப்புறம் அது கிழிஞ்சு போகுது. கேட்டால் அது எங்கே அது ஏதோ கை இருக்க பட்டுச்சுன்னா கிழிஞ்சு போகுங்க.
அது உடனே
அது ஒன்றுக்கும் ஆகாதுங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ
ஒரு ஒரு டயத்துக்கு தான் அது ஆகுங்க, இல்லை ரெண்டு டயத்துக்கு ஆகுது. அது ஓட்டம் ஒன்று, அது ஒன்று தான்.
ஒரு தடவை ஒன் யூஸ் அது. ஆ ஆ ஒன்று பேரே ஒன் யூஸ் அது.
ஆ அப்புறம் அதையும் போய் அதை கொண்டுட்டு வா, கணக்கை கொண்டுட்டு வா, அப்புறம் தர்றேன்.
ஆ
அது கிழிஞ்சது இல்லை, அதை போய் காட்டணுமாமா, அப்புறம் தருவாங்க.
ஆ இப்போ கிழிஞ்சதை வீட்டுக்கு கொண்டு போய் காட்டணும்.
ஓ இருங்க இரு.
ஆமாம்,
இப்போ டிச்சிலெல்லாம் இந்த மாதிரி இருக்குதுங்க.
அது ஒரு ஒரு கோடி ரூபா சொத்து வருது. ஆ ஆ ஆ ஆ
இதில் முள் கிடக்குங்க, பாட்டில் உடஞ்சி கிடக்குங்களா. நாம் போய் வடிக்கிறோமுங்க. நம்ம அது நம்ம நேரங்காலம் நல்லா இருந்தால் பொழைச்சிக்கலாமுங்க.
அதான் சொல்கிறேன்.
அப்படியே வந்து டக்குன்னு வர்றப்ப டக்குன்னு ஏறிடுங்க.
அது கிழிஞ்சிட்டு தான் அதை கொண்டு வந்து காட்டு, அப்புறம் தர்றோம்.
அது கொண்டு போய் காட்டணும்னா என்னங்கிறாங்க. காட்டினதுக்கு அது இல்லை சொன்னாங்க.
இது எப்படி கிழிஞ்சுது?
ஆ
நீ சொன்னோம்னா உரம் வாங்கி வந்து நீ தண்ணி மப்பில் போய் அறுத்துட்டு வந்திருப்ப அப்படி இப்படின்னு கேட்குறாங்க கேள்வி.
ஆ ஆ ஆ
நான் எங்கெங்கே மண்ணை போடிட்டேன்.
நான் நேரம் விட்டுட்டு கரும்புதான்.
அது அதனால தான் நான் எதையும் கேட்கறதில்ல.
தண்ணி போடாம வலிக்க முடியுமா?
அவர் பெரிய பவர்
ஆனால் கா நான் தான் எடுத்தேனுங்க.
ஆ ஆ ஆ அதான் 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 அதான்.
கணக்கு இருக்கு நம்மளோட
பார்த்துட்டு தான் கேட்குறான்.
எடுத்து நான் தான்
கை இது கிழிச்சுன்னா
ஆ
எடுத்தேன்னு இல்லை,
என்ன பண்ணுவேன்?
ஆ
எல்லாம்
ரெண்டு பேர் தான் எடுத்தான். அவன் எந்த நியாயத்தை ஒட்டி பேசு.
ஏதோ பெரிய லெவலில் தான் மிந்திருக்குங்க.
ஆ இல்லை, மாதம் பதினெட்டாயிரரூபா புஸ்தகம் பைண்டிங் போடுறோம்னு சொல்லி திருடுறாங்களே, இந்த உங்களுக்கு ஒரு க்ளவுஸ் வாங்கி கொடுத்தா என்ன ஒரு கோடி
இல்லைனாலும் இவ்வளோ தூரம்
ஏன் நல்லா நான் நாங்கள் சம்பா நாங்கள் திருட
ரூபாய் வந்துடுது.
சரியான கேட்டீங்க. நம்ம ஊருக்குள்ள வருவாருன்னு
மாட்டோம், பிடிக்க மாட்டோம். நாங்கள் அதை எப்போ பிடிச்சி கணக்கு காட்டுறாங்க.
ஆ அதான் சொல்கிறேன்.
சரியா இதுவே
நீங்கள் கேட்கலாம்ல.
அடுத்து அடுத்து வந்து அங்கே தலைவர் செல்வனாலாம் இருக்குன்னு மீட்டிங் போட்டு அதை செய்கிறது இல்லை இதை செய்கிறது இல்லைன்னு கேட்டாங்க.
மீட்டிங்லாம் வர சொல்லிடலாம் பஸ் ஸ்டாப்ல. அந்த அளவுக்கு பண்ண பேச சொல்லிடலாம். பெரிய லெவலில் பண்ணி விட்டுடலாம்.
ஆ
கேட்டாங்களா இல்லை மீட்டிங் போட்டு?
அதான் அதான் அதான். ஆ ஆ ஆ ஆ
அப்புறம் உப்பாரு போய் கேட்குறத
நாங்கள் தான் கேட்டிருக்கிறோம் வேற.
அதே தான்.
ஆ அது அது பேசிடலாங்க.
ஆ
சுப்பிரமணியன் கிட்ட பேசிட்டாங்க. அவர் அங்கே போயிட்டாரு.
ஆ
இல்ல, ரொம்ப அநியாயமா பண்றாங்களே.
என்னமா நீ ஒன்றரை இருக்கட்டும்.
வந்திருக்குது வீடு. ஆ அந்த மாதிரி பண்ண அது
இன்னொரு எட்டு மாதம் இருக்குது.
ஆ ஏன் போய்.
சரி.